ராஜராஜன்தர்பார் நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகளை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் நிகழ்ச்சி. நேற்றைய தினம் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவருடைய கட்சியில் இணைந்திருக்கிறார். இதை பற்றி என்னுடைய கருத்துக்கள். விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சும் போது அவர் அப்புறம் அவர் சொல்லிட்டு இருக்க ரெண்டு விஷயம், ஒரு மாற்றம் கொண்டு வருவோம், ஊழலை எதிர்ப்போம். இப்ப இருக்கிற ஆட்சி வந்து சரி கிடையாது, ஊழல் மதிந்து இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில எங்க பார்த்தாலும் ஊழல், எந்த விதமான நாட்டு நலன்களிலும் அவர்கள் வந்து சரிவர செய்யவில்லை, ஆகவே மாற்ற வேண்டும். இதுதான் அவருடைய பேச்சு. இவர் பேசுகிற எல்லாத்துலயுமே ஊழல் என்றால் திமுக மட்டும் மட்டும்தான் இவர் குறிவைத்து பேசுவார். இதுக்கு ஈக்குவலா அதிமுக வந்து ஊழல்ல வந்து எந்த விதத்திலும் சளைத்தவர்கள் அல்ல. பத்து வருஷம் ஆட்சியை நம்ம பார்த்துருக்குறோம், எத்தனை பேர் மேல ஊழல் வழக்குகள் எல்லாமே இருக்கு. திமுக வந்து செய்துவிட்டு கொள்ளையடிக்கிறார்கள் என்று சொல்லலாம். எத்தனையோ நல்ல திட்டங்களை நம்ம பார்க்கிறோம், செய்துவிட்டு கொள்ளையடிப்பார்கள் என்று சொல்லலாம். ஆனால் அதிமுக எதையும் செய்யாமலேயே கொள்ளையடித்தவர்கள் அவர்கள். இன்றைக்கு பார்த்தோன்னா சசிகலால இருந்து ஜெயலலிதா மேல வந்து கேஸ் வழக்கு நடந்து சசிகலா அவங்க வந்து ஜெயில் வரைக்கும் போயிருக்கிறாங்க. ஜெயலலிதா அம்மையார் வந்து மரணம் அடைந்த காரணத்தால் அவங்க தப்பிச்சிட்டாங்க. இல்லாட்டி அவங்களும் வந்து இதுல வந்து கண்டிப்பாக தண்டிக்கப்பட்டிருப்பார். அப்படிப்பட்ட அந்த ஜெயலலிதாவுடைய போட்டோ வந்து இவருடைய மாநாட்டில் வச்சு அவர் வந்து இவருக்கு ஆசீர்வாதம் மாதிரி ஒரு போஸ்டர் கூட போன மாநாட்டின் போது வச்சிருந்தாங்க. அது எந்த வகையில் ஊழல் எதிர்ப்பு என்று தெரியவில்லை. ஊழல் எதிர்ப்பு என்றால் திமுக அதிமுக எல்லாத்தையும் சேர்த்து எதிர்க்கணும். அது ஒண்ணு மட்டும் எதிர்க்கிறது எந்த வகையில் அர்த்தம் தெரியல. அதுவும் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து அந்த அந்த ஊழல் கட்சியிலிருந்து சில பேரை வந்து இவர் வந்து செங்கோட்டையன் அவருடைய ஆதரவாளர்களாக இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார்கள். இது வந்து எந்த விதத்துல இது வந்து நியாயப்படுத்த போகிறார் என்று புரியவில்லை. எதுக்காக இவர் சேர்க்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கொங்கு பெல்ட்ல வந்து செங்கோட்டையனுக்கு கொஞ்சம் வாய்ஸ் இருக்குது, அவருடைய ஆதரவு இருந்தால் இவருக்கு வந்து வாக்குகள் கொஞ்சம் நிறைய கிடைக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம். அப்படின்னா வாக்கு கிடைக்கும் அப்படின்னா தன்னுடைய ஊழல் எதிர்ப்பு என்ற கொள்கையை கூட இவர் வந்து குப்பையில போட்டுருவார். அதுதானே இது காட்டுது. இல்லாட்டி ஊழல் கட்சியிலிருந்து வந்த ஒருத்தரை இவர் எப்படி அவர் வந்து சிவப்பு கம்பளம் விரித்து அவர் வரவேற்று இவருடைய கட்சியில் சேர்ந்து கொள்வார்? இந்த மாதிரி வரந்தவங்களெல்லாம் சேர்த்து கொண்டதா அப்புறம் மாற்றம் எப்படி வரும்? மக்கள் வந்து இவர்கிட்ட ஓரளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க என்ற காரணம் என்ன, இவர் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார், அரசியலில் புது ஆளுங்களை போட்டு ஒரு புதுமையான ஒரு அரசியல் கொண்டு வருவார் என்றதுக்கு தான் இவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் ஏற்கனவே ஊழல் மலிந்த கட்சியிலிருந்து வருகிறவர்களாக இவர் வந்து வரவேற்று கொண்டால் இந்த ஊழலற்ற ஆட்சியை எப்படி இவர் கொடுக்க முடியும்? இவருக்கும் இவர் இவர் மட்டும் இல்லை, இன்னைக்கு இவர் சொன்ன நிறைய ஆதரவாளர்கள் செங்கோட்டையன் அவரை போன்ற நிறைய பேர் இனிமே வந்து சேர போறாங்க. இவங்க எல்லாத்துக்குமே அங்க வந்து இவர் சீட்டு கொடுத்தாகணும். அப்ப இவங்கெல்லாம் வந்து வெற்றி பெற்று வந்தால் எப்படி ஊழலற்ற ஆட்சி இவரால் தர முடியும்? மக்கள் சிந்திக்க வேண்டும்.
ஸோ ஊழல் எதிர்ப்பு என்ற கொள்கையை கூட குப்பத்தொட்டில் போட்டுருவோம் வாக்கு கிடைத்தால் அப்படிங்கிறது தான் இதை காட்டுது. ஆகவே இந்த மாற்றம், ஊழல் எதிர்ப்பு, இது எல்லாம் மக்களை ஏமாற்றும் செயல், விஜய் அவர்களுடைய ஏமாற்றும் செயல். இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.